Arcot Suresh அப்படிங்கிற ஒரு பிரபல ரவுடியாக இருக்கக்கூடியவர், அவர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறார் போன 2023. அதற்கு பழிவாங்கும் நோக்கோடு தான் நேற்று ஆற்காடு சுரேஷுடைய பிறந்த நாள், அதனால தான் அவரை கொலை பண்ணுன்ற ஆற்காடு சுரேஷினுடைய தம்பி பாலாங்கிறவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கார். அந்த சம்பவம் நடைபெறப்ப கூட அவருடைய ஆட்கள் 4-5 பேர் இருந்திருக்காங்க. அவங்க 2 பேரும் கூட வெட்டப்பட்டிருக்கு கையில். காவல்துறை தரப்புலேருந்து கைதுன்றாங்க, இப்போ அவங்க தரப்புல இருந்து சரணடைஞ்சிருக்குன்ற மாதிரியான ஒரு ரெண்டு தகவலாக வருது. இது காவல்துறை தான் விளக்கம் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு படுகொலை நடந்திருக்கு, அவருக்கு த்ரெட்டிங் இருந்திருக்கு, உளவுத்துறை அலர்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு நான் போலீஸ் தரப்புல தான் சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் அவர் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். குறைந்தபட்சம் அவருடைய வீட்டுக்காவது ஒரு போலீஸ் செக்யூரிட்டி போட்டிருக்கணும். அது செய்ய தவறி இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறப்ப இது ஏதேனும் அரசியல் உள்நோக்கம் இருக்கா, அரசியல் சதி இருக்கா? திமுக கட்சி இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை தொடர்ந்து ஒரு சர்ச்சை நடந்துகிட்டே இருக்கு. ஒரு கட்சியினுடைய தலைவரே பேசினார், தமிழ்நாட்டில் கலவரம் பண்ணால் தான் நம்ம ஜெயிக்க முடியும்னு ஓப்பனாகவே பேசுகிறாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Zubair Jamal அவர்கள். வணக்கம் சார். bsp கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து நேற்று மாலை படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு சார்?
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இழப்பு தான் அது. அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு, அது இளைஞர்களுக்கு ஒரு பெரிய ரோல் மாடலாக இருந்தவர், எழுச்சியாக இருந்தவர். கிட்டத்தட்ட நிறைய பேரை படிக்க வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அவர்கிட்ட படித்தவங்களே கிட்டத்தட்ட 500க்கு மேலே அட்வொகேட் இருக்காங்கன்றாங்க. இந்த மாதிரியான சிறு வயதிலிருந்தே தன்னுடைய சமூக பணியை தொடங்கியவர். புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை மூர்த்தியார் அவர்களிருந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினவர். அதுக்கு பிறகு சுயேட்சையாக அந்த பகுதியில் கவுன்சிலராக நிற்கிறாரு, அவர் வெற்றி பெறுறாரு. அப்புறம் பகுஜன் சமாஜ் கட்சியில் சேர்றாரு. கிட்டத்தட்ட 16-17 வருஷமாக மாநில தலைவராக இருக்கிறார். அவர் வந்து அவருக்கு பூர்வீகமாக ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீடு வந்து அங்கே இடித்து டெமாலிஷ் பண்ணி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் பக்கத்தில் ஒரு ஃப்ளாட்டில் தங்கியிருக்கிறாரு. ஈவினிங் நேரத்தில் அந்த வந்து அந்த கட்டிட வேலைகள்லாம் பார்வையிடுறதுக்கு வர்றது அந்த மாதிரி வந்திருக்கிறார் போல். வந்தப்போ ஒரு அந்த ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் ஒரு 3 பைக்கில் வந்திருக்கிறாங்க. இவர் அவருடைய கட்சி ஆட்களோட வெளியே நின்று அந்த பில்டிங் வெளியே நின்று பேசிட்டு இருந்திருக்காரு. வந்த நேரத்தில் கண்ணு மிக்கும் நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரத்துக்குள்ளேயே 10 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை, கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு தாண்டி 8 பேர் வந்து சரணாயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சரணை வந்து கைதுன்னு அரசு ஏன் சொல்லுது அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது.
இல்லை, 2 தரப்பில் சொல்கிறாங்க. ஒன்று காவல்துறை தரப்புலேருந்து கைதுன்றாங்க, இப்போ அவங்க தரப்புல இருந்து சரணடைஞ்சிருக்குன்ற மாதிரியான ஒரு ரெண்டு தகவலாக வருது. இது காவல்துறை தான் விளக்கம் கொடுக்கணும். இப்போ அண்ணன் Thirumavalavan மாதிரியான ஆட்கள், selvaperunthagai மாதிரியான ஆட்கள்லாம் வந்து இந்த குற்றவாளிகளுடைய பின்னணி என்ன, இவர்களை இயக்கியது யார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வைக்கிறாங்க. இப்போ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. இது வேறு எது தளத்தில் போதா, இல்லை ஏற்கனவே இவங்களுக்குள்ளே இருக்க முன் விரோதம் காரணமாக? இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சரணடைஞ்சவரோ இல்லை பிடிக்கப்பட்டவரோ சொல்கிறக்கூடியவர்னு அந்த ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பிரபல ரவுடியாக இருக்கக்கூடியவர், அவர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறார் போன 2023. அதற்கு பழிவாங்கும் நோக்கோடு தான், அதாவது ஆற்காடு சுரேஷ் வெட்டப்பட்டவர்களுக்கு இவர் அடைக்கலம் கொடுத்தாரு, காப்பாற்றினாருங்கிற அந்த மோட்டிவேஷனில் நேற்று ஆற்காடு சுரேஷுடைய பிறந்த நாள், அதனால தான் அவரை கொலை பண்ணுன்றது ஆற்காடு சுரேஷினுடைய தம்பி பாலாங்கிறவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கார், சரணடைஞ்சிருக்கார் அவர் சொல்லக்கூடிய வாக்குமூலம். ஆனால் இவங்க தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த Thirumavalavan மாதிரியான ஆட்கள், selvaperunthagai மாதிரியான ஆட்கள்லாம் இவர்கள் சரணடைந்தவர்கள் வந்து உண்மையான குற்றவாளியே இல்லை, இவர்களை பின்னாடி இந்த இயக்குனவங்க தான் உண்மையான குற்றவாளி, அவங்க யார் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. rahul gandhi அவர்கள் கூட தமிழ்நாடு அரசு மேல் முழு நம்பிக்கை வச்சிருக்கிறேன், இதை கண்டிப்பாக துரிதமாக விசாரணை நடத்தி சம்மந்தப்பட்டவர்களை நடவடிக்கை எடுக்கின்றாங்க. mayawati அவரை பார்க்கறதுக்காக வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க.
இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் ஆளுமையாக அந்த வடசென்னை பகுதியில் இருந்துகிட்டு இருந்தவர் ஒரு படைசூழ தான் எப்பொழுதுமே இருந்துகிட்டு இருப்பார் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். நிறைய நேரங்களில் பொது இடங்களில் வரும்போது கூட குறைஞ்சபட்சம் ஒரு 10 பேராக இருந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவரை வந்து வீட்டு வாசலில் வச்சு கொல்றாங்க அப்படின்னா எந்த இடத்துல அது வந்து பிரச்சனையாகுது?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் அந்த ஏரியாக்குள்ளே அவரை மீறி வேறு யாரும் உள்ளே வர முடியாது, அது நம்முடைய ஏரியா தானே அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு. இப்போ அந்த சம்பவம் நடைபெறப்ப கூட அவருடைய ஆட்கள் 4-5 பேர் இருந்திருக்கிறாங்க. அவங்க 2 பேரும் கூட வெட்டப்பட்டிருக்கு, கையில் வெட்டுக்காயம் ஏற்பட்டிருக்கு. அப்படிங்கும் போது அவங்க வந்து இதை வந்து நம்ம ஏரியாக்குள்ளே வந்து யார் பண்ணிட போகிறாங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தாங்க. இது மற்ற இதில் மாதிரி வர்ற மாதிரி இருந்தால் கூட அவங்க தடுத்துருக்கலாம், உள்ள ஆளை விட்டுருக்க மாட்டாங்க. இது சாதாரண பொதுமக்களோட பொதுமக்களாக வந்து அந்த ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸை போட்டு உள்ளே வந்தது, அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. அது அதை வந்து அவங்க வந்து கெஸ் பண்ண முடியல.
இதில் உளவுத்துறையும் குற்றவியல் காவல்துறையும் வந்து 3 முறை வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அவர் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறை வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு வந்து இன்டிமேஷன் கொடுக்கப்பட்டுச்சு. 3 வாட்டி சொன்னாங்க, எச்சரிக்கை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகும் வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கல. இதை வந்து காவல்துறை, அந்த பகுதி காவல்துறை வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக டீல் பண்ணிட்டாங்க. இன்ஃபேக்ட் அவர் வீடு அந்த சம்பவம் நடந்ததுக்கு மிக சில நூறு மீட்டர் தொலைவில் வந்து தான் காவல் நிலையமே இருக்குது. அப்படி இருக்கும்போது கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
இல்லை, அது அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு நியாயமான குற்றச்சாட்டு தானே. இந்த மாதிரி ஒரு படுகொலை நடந்திருக்கு, அவருக்கு த்ரெட்டிங் இருந்திருக்கு, உளவுத்துறை அலர்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு நான் போலீஸ் தரப்புல தான் சொல்கிறாங்க. இந்த தகவல் வந்து போலீஸ் தரப்புல சொல்லப்பட்ட தகவல்.
போலீஸ்
அப்படிங்கும்போது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் அவர் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். குறைந்தபட்சம் அவருடைய வீட்டுக்காவது ஒரு போலீஸ் செக்யூரிட்டி போட்டிருக்கணும். அதை செய்ய தவறு இருக்குது. தமிழக அரசு அவங்க மேலெல்லாம் உரிய நடவடிக்கை எடுப்பாங்க.
இப்போ வந்து என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட அவர், கொலை செய்யப்பட்ட அவருக்கு ஆதரவாக அரசியல் கட்சி வேற்றுமை இல்லாமல் பலர் வந்து களத்தில் நின்றுட்டு இருக்காங்க, பார்க்க முடியுது. காங்கிரஸ், vck எல்லாரும் களத்தில் இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து ஒரு ரவுடி, கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தவர், கத்தி எடுத்தா கத்தியில் சாவுறான், இதுக்கு எதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க, தியாகி மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒவ்வொரு தனிநபருக்கு முன்னாடியுமா வந்து காவல் போட்டுக்கிட்டு இருக்க முடியும், தேவையில்லாமல் திமுக மேலே சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இது வந்து சிண்டு முடிகிற வேலை. இது கத்தி எடுத்தவர் தான் கத்தி சாகணும். எல்லா அரசியல்வாதிகளுக்கு பின்னாடியும் ஒரு ஏதாவது ஒரு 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 கிரைம் பேக்ரவுண்ட் இருக்கும் எல்லா அரசியல்வாதியாக இருந்தாலும். அது சில பேருக்கு கொஞ்சம் கூட இருக்கும், குறை பேருக்கு கம்மியாக இருக்கும். இவர் வந்து அந்த பகுதியில் அந்த பகுதி மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்குறது மட்டும் இல்லை, களத்தில் போய் நிற்கிறார். அப்படிங்கும்போது இவர் மீது சில வழக்குகள் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கும்போது ஒரு வீடை வந்து இடிக்க வர்றாங்க அப்படின்னா பார்த்துக்கிட்டு இப்போ இவரே களத்தில் இறங்கி அந்த இடத்துல போய் வேலை செய்கிறார். அப்படிங்கும்போது இவர் மீது சில வழக்குகள் இருக்கத்தான் செய்யும். இவர் தொடர்ந்து அந்த மாதிரியான ஆரம்பத்துலேருந்து சிறு வயதுலேருந்து அந்த மாதிரியான களத்தில் இறங்கி போராடக்கூடிய அரசியல்வாதியாக உட்கார்ந்து அறிக்கை விட்டுட்டு ஏசி ரூமில் உட்காந்துட்டு இருக்கிறது இல்லாமல் இப்படி களத்தில் இறங்கக்கூடிய போராளியாக இருக்கிறாரு. அப்போ எதிர்த்தரப்பில் சில மாற்று கருத்து உள்ளவர்கள் அவர் மேல் விமர்சனங்கள் வைக்கத்தான் செய்வாங்க. இது வந்து மக்கள் தான் தீர்மானிக்கணும், அவர் வந்து ரவுடியா அரசியல்வாதியா. இன்னைக்கு பார்க்குறப்ப கூட்டம் கூட்டமாக சாராசாரியாக மக்கள் வந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவரை வந்து இன்றைக்கி வந்து பெரிய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க, இரங்கலை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அந்த மக்கள் அவர்களை அழுகிற காட்சிகள்லாம் பார்க்குறப்ப அது எந்த அளவுக்கு அந்த மக்களோட நெருக்கமாக இருந்திருக்கிறார். இவரை போய் நீங்கள் எப்படி நீங்கள் கட்ட பஞ்சாயத்து பண்ணுற ரவுடிசம் பண்ணக்கூடியவர் யார் அப்படின்னா, அடுத்தவங்கள்ட்ட பொதுமக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை பிடிங்கி பொதுமக்களை அடித்து துன்புறுத்தி அவங்களை வந்து துயரப்பட வைக்கிறவர் தான் ரவுடியாக இருக்க முடியும். இவர் வந்து நீங்கள் அந்த இன்றைக்கி அவர் இறந்து போனால் அந்த ஊரே இன்றைக்கி சோகத்தில் ஆழ்ந்துருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எத்தனையோ வழக்கறிஞர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. நேற்று கூட ஒரு முக்கியமான சம்பவம் அது பதிவு பண்ணும். ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர்கிட்ட நேற்று சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கப்ப அவர் சொல்கிறார், ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நெருங்கிய உறவினர் சம்பந்தமாக ஒரு பிரச்சனை, அது இந்த கட்சி தலைவர்கிட்ட வந்திருக்கிறது. வந்தோடனே இவர் உடனே இவர் லைனில் வந்திருக்கார். அவர் வந்து வேற யாரும் இல்லை, எனக்கு ரொம்ப நெருங்கின சொந்தம் அப்படின்னு இவரும் அவரும் பேசியிருக்காங்க. இவர் வேறொரு கட்சியில் வேறொரு முகாமில் இருக்கிறாரு, அவர் வேறொரு கட்சியில் இருக்கிறார். கட்சி சார்ந்து சில அரசியல்வாதிகள் வாயில வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர்கள்லாம் பேசுவாங்க இல்லையா, அப்படி ஒரு சம்பவத்தை அவர் பண்ணியிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் வந்து அப்படியா அந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தை ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக ஜாதி மதங்களை தாண்டி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அதை அப்படி சொல்லி நேற்று ரொம்ப அது இந்த நேரத்தில் பதிவு அந்த ஓப்பனாக சொல்ல முடியாது அந்த விஷயத்தை. அந்த மாதிரி எல்லா கட்சிகளோடையும் மாற்று கட்சியாக இருந்தாலும் கூட நியாயம் இருக்கிற பக்கத்தில் நின்று குரல் கொடுக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். யதார்த்தத்தை புரிந்து கொண்டு ஜாதி மதங்களை கடந்து ஒரு அரசியல் தலைவராக இருந்திருக்கிறார். அப்படிங்கும் போது எதிர்த்தரப்பில் வைக்கக்கூடிய வாதம் வந்து அவர் அப்படி தான் வைப்பாங்க. அவரை பிடிக்காத ஆட்கள் எப்பவுமே ரெண்டு பேர் இருக்கப்ப பிடிக்காத ஆட்கள் ஒரு தரப்பில் வைப்பாங்க. மற்ற அரசியல்வாதிக்கும் இவருக்கு என்னன்னா இவர் களத்திலே இறங்கி போய் வேலை செய்கிறார். அப்படிங்கும் போது இவருக்கு அந்த முத்திரை இவ்வளோ தான் செய்யும் அப்படிங்கிறது அதனால அது பேசுகிறாங்க.
இதில் வந்து இப்போ அந்த ஆற்காடு சுரேஷ் அவர் வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி கொல்லப்பட்டார். அந்த கொலைக்கு சாட்சியாக கூட இருந்த மாதேஷ் மாதவன் அவர் வந்து ஜனவரியில் கொல்லப்பட்டார். அதுக்கு பழி வாங்குறதுக்காக அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லப்படுது. இதை இன்னொரு விதமாக எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து அந்த ஆருத்ரா மோசடியில் வந்து அந்த ஆற்காடு சுரேஷ் சம்மந்தப்பட்டிருந்தார், அது சம்மந்தமாக அந்த கொலை நடந்துச்சு, அதை ஒட்டி இப்போ வந்து இவர் பழிவாங்க நடந்திருக்கு, இது வந்து ஒரு தொழில் போட்டி காரணமாக நடந்திருக்கு, இதை வந்து வச்சு இந்த ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலையை வச்சு ஆருத்ரா வழக்கையும் திசை திருப்பணும், இதை ஒரு சாதிய பிரச்சனையாக கொண்டு வந்து திமுக எதிராக மடைமாற்றணும் அப்படின்னு சில சக்திகள் பண்ணிருச்சு. தேவையில்லாமல் நீங்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை வந்து வச்சு திமுக விமர்சிப்பது சாதிய பிரச்சனை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு திமுகவினர் சிலர் வந்து சமூக வலைதளங்களை பேசுகிறத பார்க்க முடியுது.
திமுகவின் அதிகாரப்பூர்வ தலைவர்கள் யாருமே பேசலை. திமுகவின் பேரில் யார் பண்ணுறாங்கன்னு தெரியல. அப்படி பண்ணால் திமுக கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும். அது திமுக தரப்பில் செய்ய வேண்டிய வேலை. திமுக தரப்பில் அரசாங்கம் என்னென்ன வேலை செய்யணுமோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆருத்ரா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தகவலும் வருது. இது ஒரு உறுதிப்படாத தகவல் தான். ஆருத்ரா கம்பெனிக்கு ஆதரவாக அந்த ஆர்காட் சுரேஷ் இருந்ததாகவும், பாதிக்கப்பட்டவர்களுடைய தரப்புக்கு ஆதரவாக ஆம்ஸ்ட்ராங் அவர் லீகலாகவும் சரி, அஃபீஷியலாகவும் சரி, அவங்க ஃபிசிக்கலாகவும் சரி அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கிறார், பணம் கட்டி ஏமாந்தவங்களுக்கு. அப்போ ரெண்டு ஒரு போட்டி இருந்திருக்கு. அந்த போட்டியின் காரணமாக தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வருது. எல்லாமே விசாரணை நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 10 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. விசாரணை முடிவில் தெரிய வரும். இன்னைக்கு பெரிய அளவில் தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு கூட்டணி கட்சியில் எல்லாமே வந்து இந்த விஷயத்தில் எதிரான ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது தமிழக அரசு வெளிப்படைத்தன்மையோட இந்த விஷயத்தை அணுகும். ஏன்னா அதில் மூடி மறைக்கிறதுக்கு விஷயம் கிடையாது. தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறப்ப இது ஏதேனும் அரசியல் உள்நோக்கம் இருக்கா, அரசியல் சதி இருக்கா? கள்ளக்குறிச்சி சம்பவமாக இருக்கட்டும், தொடர்ந்து குறிப்பிட்டா திமுக கட்சி இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை தொடர்ந்து ஒரு சர்ச்சை நடந்துகிட்டே இருக்கு. அப்படிங்கும் போது இதில் ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு. இதற்கு பின்னாடி அரசியல் தமிழ்நாட்டில் அவங்களை நேரடியாக எதிர்க்க முடியாதவர்கள், சித்தாந்த ரீதியாக அவர்களை எதிர்க்க முடியாதவர்கள், அந்த கூட்டணிக்குள்ள கூட்டணி தலைவர்களை தன் பக்கம் இழுக்க முடியாதவர்கள், கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக சமூக ரீதியாக ஜாதி ரீதியாக ஒரு பிளவை ஏற்படுத்துறதுக்கு எதுவும் வேலை நடக்குதாங்கிற ஒரு சந்தேகம் வலுவாக இருக்கு. அதை அரசாங்கம் தெளிவுபடுத்தணும். அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறத கண்டுபிடிக்கணும்.
பகுஜன் சமாஜ் கட்சி வந்து மாநில குழு இன்னைக்கு மீட்டிங் போட்டு 4 கோரிக்கை அரசாங்கத்துக்கு வச்சிருக்காங்க. பொது இடத்துல அடக்கம் பண்ணணும், அரசு மரியாதை கொடுக்கணும்னாங்க. அது வாய்ப்பு இல்லை. போக மீதி 3 கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்று வந்து சிபிஐ என்கொயரி கேட்குறாங்க. ரெண்டாவது வந்து சரண்டர் ஆனவங்களுக்கும் இந்த வழக்குக்கு சம்மந்தமே இல்லை, திசை திருப்பத்துக்காக சரண்டர் இருக்காங்க, உண்மையான குற்றவாளிகள் கைது பண்ணுங்க, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், இன்டெலிஜென்ஸ் ஏடிஜிபியை மாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது சிபிஐ என்கொயரி. ஏன்னா இப்போ rahul gandhi ட்வீட் போட்டிருக்காரு, mayawati வராங்க அப்படிங்கும்போது தேசிய அளவில் இந்த விஷயம் வந்து ஒரு கவனத்தை பெற்றிருக்கு அப்படிங்கும்போது இது சிபிஐ என்கொயரி நோக்கி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து பல வழக்குகள் சிபிஐ என்கொயரி கேட்டு வந்து தமிழ்நாட்டில் பெண்டிங்கில் இருக்குது. வேங்கை வேலா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி மரணமாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி அந்த மாணவி ஸ்ரீமதி வழக்காக இருக்கட்டும், நெல்லையில் வந்து அந்த காங்கிரஸ் பிரமுகர், இப்படி வரிசையாக சிபிஐ என்கொயரி கேட்டுட்டு இருக்கும்போது ஸோ இதுவும் வந்து சிபிஐ என்கொயரின்னு கேட்குறது அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அழுத்தத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் அதே நேரத்தில் தமிழ்நாடு காவல்துறை நம்ம அவ்வளோ ஈஸியாக மதிப்பிடக்கூடாது. நம்ம இப்போ சிபிஐ இப்போ போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்கு, சிபிசிஐடி விசாரிக்கும். சிபிசிஐடி அறிக்கை கொடுத்தப்பறம் அவங்களுக்கு அதில் ஒரு திருப்தி இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு அடுத்து அவங்க சிபிஐ வழக்கு போகணும். எடுத்தோடனே சிபிஐ போகிறதுங்கிறது அவர்கள் வழக்கை வேறு வேறு திசையில் கொண்டு போய் விட்டுரும் அது. ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் நம்ம கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஒரு வழக்கை விசாரிக்கிறப்ப அவங்களுக்கு A to Z corner தெரியும். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிக்கையை பார்த்துட்டு அதில் திருப்தி இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு சிபிஐக்கு கேட்குறது. எடுத்தோடனே சிபிஐ கேட்குறது வந்து அவங்க வந்து ஒரு உடனே கைது பண்ணிடணும், சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் கேட்குறாங்க. அவங்க கேட்குறதுல தவறு கிடையாது. பட் அதுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்தா தமிழ்நாடு காவல்துறை அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யும்.
இல்லை, இதில் வந்து இன்டெலிஜென்ஸ் ஏடிஜிபியவே மாற்றுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அது கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும் அப்படின்னு தோணுது. காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, ஓகே, இன்டெலிஜென்ஸ் மொத்தமாக ஃபெயிலியர், ஸ்டேட்டுடைய ஏடிஜிபியே மாற்றணும்னு கேட்குற அளவுக்கு போகிறாங்கும் போது அது
இல்லை, உளவுத்துறையே அவருக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் அதை சரியாக செய்யலைன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த உளவுத்துறை நாங்கள் 2 முறை வார்னிங் கொடுத்துருக்கோன்றது அதுவும் தமிழ்நாடு காவல்துறை தானே. தமிழ்நாடு காவல்துறை 2 முறை வார்னிங் கொடுத்துருக்கு, இவருக்கு 3 முறை கொடுத்துருக்காங்க.
3 முறை கொடுத்துருக்காங்க.
அப்படிங்கும்போது அதை கெஸ் பண்ணிட்டாங்க, இவருக்கு ஒரு ஆபத்து இருக்குங்கிறத கெஸ் பண்ணிட்டாங்க. அதை லோக்கலில் இருக்கக்கூடிய சில போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அதை கண்டுக்கிறாம விட்டுருந்துருக்குறாங்கிறது தான் இப்போ முதல் கட்டமாக தெரியுது. அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் எடப்பாடி தலைமையிலான, ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான ஆட்சி 5 வருஷம் விட்டுருங்க. அதற்கு பிறகு அடுத்து வந்த ஒரு 4 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியில் அதிகாரிகள் சரி பல இடங்களில் வந்து எந்த மாதிரி ஆட்கள் உள்ளே பூந்திருக்காங்க, எந்த சித்தாந்தத்தை ஆட்கள் உள்ளே பூந்திருக்காங்கன்னு ஒரு சந்தேகம் வலுவாந்துட்டு இருக்கு. இவ்வளவு நாள் அமைதியாக இருந்தவர்கள் தொடர்ந்து இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தல் 40க்கு 40 வெற்றி பெற்ற பிறகு அந்த கூட்டணியை நேரடியாக அந்த தலைவர்களை இழுக்க முடியல, சித்தாந்த ரீதியாக அவர்கள்ட்ட பேச முடியலங்கும் போது ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு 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 கட்சியினுடைய தலைவரே பேசினார், தமிழ்நாட்டில் கலவரம் பண்ணால் தான் நம்ம ஜெயிக்க முடியும்னு ஓப்பனாகவே பேசுகிறாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப இது ஏதோ ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி தான் தோணுது. இதை தமிழ்நாடு அரசு கையில் வச்சிருக்க, இன்டெலிஜென்ட் கையில் வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் இது யார் பண்ணுறா, இதுக்கு பின்னாடி என்னங்கிறத ரொம்ப தீவிரமான விசாரணை பண்ணணும். தீவிரமான விசாரணை பண்ணி இதற்கு நடவடிக்கை எடுக்கணும். எந்த விதத்திலும் இந்த கொலையை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். இது வந்து காப்பாற்றிருக்கப்பட வேண்டிய விஷயம். இது எல்லாருமே பொறுப்பேற்றக்கூடிய சம்பவம் தான் இது. அரசு கொஞ்சம் விரைவாக நடவடிக்கை எடுக்கும் நம்புவோம்.
தீபக் ராஜா அவர் வந்து அண்மையில் கொல்லப்பட்டார். அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட அதே எதிர்த்தரப்பை சேர்ந்த ஆட்களுக்கு இந்த வழக்கிலும் தொடர்பு இருக்குது. ஏற்கனவே வந்து 2008 சட்டக்கல்லூரி பிரச்சனையிலையும் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து அந்த மக்களுக்கு ஆதரவாக நின்னார். அப்போ எதிர் சமூகம் வந்து பிரச்சனை பண்ணாங்க. அந்த 2008 பிரச்சனை வந்து அது இன்னும் நீர்ப்பூத்து நெருப்பாக இருந்துச்சு. ப்ளஸ் இந்த பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாட்டில் தலித் தலைவர்கள், தலித் தலைமைகளுக்கு எதிரான ஒரு அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு. இது அரசியல் அந்த சமூக பின்னணியும் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. திரும்பவும் அவருடைய பேச்சில் சொல்லியிருக்காரு.
இங்கே வந்து தலித் தலைவர்களுக்கு எந்த பாதுகாப்பு இருக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு இதை வந்து அந்த டோன்லையும் பார்க்க வேண்டியிருக்கா? அப்படி ஒரு டோன் இருக்குது. இன்னொன்று வந்து அண்மை காலங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எலெக்ஷனை ஒட்டி வந்து வரிசையாக கொலைகள் நடந்திருக்கு. ஜெயக்குமார் தனசிங்கா இருக்கட்டும், அதிமுக ஒருத்தர் தீபக் ராஜா, இப்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், இப்படியாக தொடர்ந்து நடக்குது. அப்படிங்கும்போது இதை வந்து அரசியல் நோக்கமும் இருக்குது, சாதிய நோக்கமும் இருக்குது. எந்த பார்வையில் அரசாங்கம் இதை ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கு?
இல்லை, ஜாதிய நோக்கம்ங்கிற மாதிரி இதை நம்ம எடுத்துகிட்டு போக தேவையில்லை, அரசியல் நோக்கமாக தான் பார்க்க வேண்டியது இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற காங்கிரஸ் தலைவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது, அவர் வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். ஒரு அதிமுகவை சேர்ந்த ஒரு பிரமுகர் கொலை செய்யப்பட்டிருக்காரு, அவரும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிங்கிற ஒரு பிராண்டை குத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இதை வைத்து ஆட்சியை வேறு ஏதாவது நம்ம இடைஞ்சல் கொடுக்கலாம், இல்லை ஆட்சியை அதிகபட்ச அது உச்சபட்சமாக போய் ஆட்சியை கலைக்கிறதுக்கு நாங்கள் பரிந்துரை பண்ணுறோங்கிற மாதிரியான ஒரு வேலையை இவங்க செய்கிறாங்களோங்கிற சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாள் தமிழ்நாட்டில் 3 வருஷம் திமுக ஆட்சியில் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்துச்சு. அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் பெருசாக இல்லை. தேர்தல் முடிஞ்சோடனே வேகமாக நடக்கிறத பார்க்குறப்ப ஒரு சந்தேகம் வலுவாக இருக்குல்ல. பொதுவாக பார்க்குற எல்லாத்துக்கும் அதாவது உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரியான விஷயமாவே இருக்குது எல்லாமே. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களால் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தமாகவே வருது. அப்படின்னு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற ஒரு பிராண்டை குத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களான்னு இருக்கு. அது தமிழக அரசு தான் வந்து அதை கிளியர் பண்ணும்.
இப்போது ஏற்கனவே சொன்னீங்க, அந்த 40 தொகுதிக்கு பிறகு தான் இந்த பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது எடப்பாடி காலத்தில் இருந்த ஆட்சி அதிகாரிகளை இந்த அரசு கொஞ்சம் நம்பி அப்படியே அவங்கக்கிட்ட பவரை கொடுத்ததும் இந்த ஒரு பிரச்சனைக்கு காரணமோ?
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் யார் அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்கன்றது தெரியும். எடப்பாடி பழனிசாமி பேருக்கு தான் முதலமைச்சராக இருந்தார். இந்த அரசாங்கத்தை பின்னின்று நடத்தியவர்கள் யார் அப்படிங்கிறது அரசாங்கத்தோட அதிகாரிகளுக்கு பட்ட 8 வருஷமாக தெரியும்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கே வந்து டிவியில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அவர் அப்படித்தான் இருந்தார் முதலமைச்சராக. அப்போ இந்த அரசாங்கத்தை நடத்தினது யாரு? 4 வருஷமா எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசாங்கத்தில் வேறு ஒரு சித்தாந்தத்தில் உள்ள ஆட்களை ட்ரெயின் பண்ணி உள்ளே இறக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் சந்தேகம் இருக்குது. சந்தேகம் இல்லை, ஏற்கனவே அது உண்மையாக தான் இருக்காது. அப்படிங்கும் போது அவருக்கே தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரி துப்பாக்கி சூடு நடந்ததே தெரியாமல் ஒரு முதலமைச்சராக இருந்தார். அப்போ இந்த 4 வருஷத்தை தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்தினது யார்? கொரோனா காலத்தில் கொரோனாங்கிறது ஒரு உலகளவில் நடத்தப்பட்ட ஒரு நோய், அது அந்த ஒரு வியாதி, வேர்ல்டு டிசீஸ் அது. அதை என்ன சொல்லி பரப்புனாங்க? இந்திய அளவில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் பரப்புகிறாங்க, எச்சியை தூக்கி பரப்புகிறாங்க, பேப்பரை தூக்கி பரப்புகிறாங்க அப்படின்ட்டாங்க. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி தினந்தோறும் சாயங்காலம் வந்து ஒரு அறிக்கை போடுவாங்க. இந்த மாதிரி கொரோனா பாதிக்கப்பட்டவர்கள் இவர், இந்த சமூகத்தை சேர்ந்தவர் இவர். ஓப்பனாகவே உலகத்திலே நடக்காத ஒரு அக்கிரமத்தை அந்த நேரத்தில் பண்ணாங்க. மதத்து நோய்க்கு மதத்தின் பேரை வச்சது உலகத்தில் எந்த நாட்டிலையும் நடக்காது. ஒரு நோய் வந்து அது ஒரு சைனாவில் பரவி உலகம் முழுக்க பரவுன ஒரு நோயை அதுக்கு ஒரு மதத்தின் பெயரால் பிராண்ட் பண்ணப்பட்டது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில். அப்போ அந்த ஆட்சியை வந்து ஒரு கேட்டதுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, எனக்கு ஒன்றும் தெரியாது, அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டு மத்திய அரசு ICMRலேருந்து கொடுக்குற ரிப்போர்ட்டு, நான் என்ன பண்ணுறதுன்றாரு.
அப்போ அந்த சித்தாந்தத்தில் உள்ள ஆட்களை எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இந்த 4 வருஷத்தில் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அவர்கள் யார் யாருன்னு பார்த்து இந்த அரசாங்கம் களை எடுக்கணும். நிறைய பேரை ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் சில பேரை போட்டு வச்சிருந்தாங்க. அவங்க என்ன நடத்துனாங்கிறது தெரியும். கார்பரேஷனில் டெம்பரவரி போஸ்டிங் போட்டு கொரோனா காலத்தில் என்னென்ன நடந்துச்சுங்கிறது தெரியும். இப்போ அரசாங்க அதிகாரிகள் மத்தியில் பல்வேறு இடங்கள்ல அவங்க ஊடுருவி இருக்கிறாங்க. இதை வந்து தமிழக அரசு வந்து அசால்ட்டாக இருந்துடாம ரொம்ப அதிதீவிரமாக இந்த விஷயத்தை கண்காணிக்கணும். இல்லைன்னா இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது. அவங்களுடைய ஆப்ரேஷனை தொடங்கிட்டாங்களோன்ற மாதிரி தான் தெரியும் தமிழ்நாட்டில். அது தமிழக அரசு ரொம்ப கவனமாக விழிப்புணர்வோடு அந்த விஷயத்தை அணுகணும்.
இப்போது கடைசியாக வந்து ப்ரெஸ்ஸில் Thirumavalavan பேசும்போது வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு தனியார் பள்ளியில் உடலை வந்து மக்கள் பார்வைக்கு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அரசு அனுமதி கொடுத்துருச்சு, அடக்கம் பண்ணுறதுக்கு வந்து கட்சியுடைய மாநில அலுவலகத்தில் அனுமதி கேட்டிருக்கோம், அரசு வந்து அனுமதி கொடுக்கணும், சொந்த இடம் அவங்களுடைய சொந்த இடம் பட்டா நிலத்தில் வந்து கேட்டிருக்கோம், அரசு அனுமதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே விஜயகாந்த் அவர்களுக்கும் அப்படி தான் பண்ணாங்க. ஸோ இங்கேயும் அதே கோரிக்கை வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது அரசு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை எல்லா கட்சி தலைவரையும் அந்த மாதிரி வந்து இது வச்சு அதை ஒரு நினைவு சின்னமாக மாற்றுறதுங்கிறது வந்து தவறான நடைமுறை அப்படின்னு விஜயகாந்துக்கே வந்து ஒரு விஷயம் சொல்லப்பட்டுச்சு. அதை வந்து இப்பவும் இந்த விஷயத்துக்கும் அதை திருப்பி எடுத்துகிட்டு வருவாங்கன்னு பார்க்குறீங்களா?
இல்லை, அவங்க சொந்த இடம், பட்டா இடம், அந்த இடத்துல அடக்கம் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் எந்த அப்ஜெக்ஷன் சொல்ல முடியாது. அது வந்து அரசியல் கட்சி தலைவர் இல்லை, சாதாரண காமன் மேனாக இருந்தால் கூட அவர் இறந்தால் அவர் தோட்டத்துலேயோ அவருடைய நினைவு இடத்துலையோ அடக்கம் பண்ணுறதுக்கு அரசாங்கம் வந்து எந்த அப்ஜெக்ஷன் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது அதெல்லாம் அரசாங்கம் எதுவும் செய்யாது. இப்போ வந்து அவங்க இப்போ ஒரு ஸ்கூலில் வச்சு அதை அஞ்சலி செலுத்துறதுக்காக வச்சுருக்கிறாங்க. நாளைக்கு mayawati வர்றாங்க. ஒரு 2 நாளைக்கு இது சம்மந்தமான மக்கள் வந்து அஞ்சலிக்கு வச்ச பிறகு அவங்க இடத்துல அடக்கம் பண்ணுறதுக்கான எந்த விதமான தடங்களும் இருக்காது.
இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.